வராகி அம்மா போற்றி, சக்தி ரூபினி போற்றி, வராகவதனமே போற்றி, பஞ்சமுகி அம்மா போற்றி, மாயை அழிப்பவள் போற்றி, மந்திர சிந்தனை போற்றி, நவராத்திரி நாயகி போற்றி, நவதுர்கையின் தூணே போற்றி, சூலபாணி தேவி போற்றி, பசுபதிக்கு சக்தி போற்றி, ஆசுரரை மோதுவாய் போற்றி, அருளோடு வெல்வாய் போற்றி, இரத்தபான தேவி போற்றி, சிவசக்தி அம்மா போற்றி, திருமாலை ஒளிக்கொள் போற்றி, திரிபுர சுந்தரி போற்றி, கருணைக்கடல் போற்றி, சக்தி தந்தை போற்றி, காளி நயனம் போற்றி, யமன் கணவாய் போற்றி, கபாலம் எடுத்து போற்றி, சங்காரி வடிவம் போற்றி, ரௌத்திரமயமானாய் போற்றி, பக்தனை காக்கும் போற்றி, ஆசையை கருக்கும் போற்றி, தீமை தீர்ப்பவள் போற்றி, அபயம் தருபவள் போற்றி, அருளை வழங்கும் போற்றி, உன்னத சக்தி போற்றி, புகிரின் வெற்றி போற்றி, விண்ணகத்தில் திகழும் போற்றி, விண்ணை வென்றவள் போற்றி.